வந்து நம்ம வீட்டில் வந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, அவங்க என்ன சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அபி, என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா சமைச்சிட்டு இருக்கேன்.
சமைச்சிட்டு இருக்கியா? என்ன சமைக்கிற? முட்டி போட்டுக்கிட்டு சொல்லிடு.
தக்- தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி பண்றியா?
ஆ, பூண்டு சட்னி, பூண்டு சட்னி, பூண்டு சட்னி,
பூண்டு சட்னியா தக்காளி சட்னியா?
பூண்டு சட்னி.
பூண்டு சட்னியா? சரி, என்னென்ன போட்டீங்க சொல்லுங்க. பூண்டு சட்னி என்னென்ன போட்டீங்க? நல்லா உட்காரு, விழுந்துடாதம்ம.
இஞ்சி, இஞ்சி, தக்காளி, வெங்காயம், கிராம்பு,
இஞ்சி, ஆ சூப்பர் சூப்பர். அப்புறம் ம் ம் கிராம்பு போட்டிருக்கீங்களா? அங்க ஒரு அப்பா பாரு. ஹாய் அபி, ஹாய் ஹாய்.
ஹாய்.
ஆ கிராம்பு. ஆ
அதுக்கப்புறம் இன்னும் ஒண்ணு இருக்கு.
ஆ சரி, அங்க என்னென்ன போட்டிருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
கருவேப்பிலை.
ம் என்னென்ன போட்டிருக்கு பார்த்து சொல்லுங்க.
இது இது முதல்ல என்ன?
வெங்காயம், அது புளிடா.
புளி.
ஆ அம்மா சொல்ல சொல்லாம எடுத்து கொடுத்த.
இதான் போட்டிருக்கேன். ஆ, அதுக்கப்புறம் நீ போட்ட, அதுக்கப்புறம் அஹ், நீங்க அங்க கிச்சன் இங்க என்னமோ பண்ணிட்டு இருந்த, அதுக்கப்புறம் நான் வந்து கலக்கினேன் கலக்கினேன்.
ஆ ம் ம் நீ உடனே கரண்டி எடுத்து கலக்க ஆரம்பிச்சிட்ட. ஆ பையனே சாமி, கை சுடுலியாடா தங்கம்?
ஆஹா, நான் இங்க தான் பச்சிக்கு, இங்க தான் சுடும்.
எங்க சுடும்?
இங்க.
அங்கதான் சுடுமா?
அது இங்க சுடும், இங்க சுடும்.
பாரு. சரி தங்கம், நீ பயம் இல்லாம சட்னி பண்ற. ம் அக்கானா பயந்துக்கிட்டு வரமாட்டேங்கிறா.
ம்,
ஆமா தானே சாமி?
ஆமா.
ம் ம் நீ
அம்மா, தக்காளி எப்பதான் சாதனை உடையும்?
தக்காளி எப்போ சாஃப்ட் ஆகும்னு கேட்குறியா? அடுப்பு அம்மா வந்து சிம்ல வச்சிருக்கேன்.
ஆ, எப்படி?
அது கொஞ்சம் ஹை பண்ணா கொஞ்சம் சீக்கிரம் குயிக் ஆகும். ம் ம் பார்த்து மெலம கலரு சூடு பட்டுக்காத.
ம்.
ம் அது சாஃப்ட் ஆயிரும்.
அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கேன்னு கேட்கல அம்மா, இதுல என்ன போட்டிருக்கேன்னு இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் புதினா போட்டுருக்கு, புதினா.
புதினாவா?
புதினா.
கொத்தமல்லி தழை.
ஆ, கொத்தமல்லி தழை.
ஆ கொத்தமல்லி தழை. அப்புறம் வந்து என்ன போட்டிருக்கோம்?
தக்காளி,
வெங்காயம், தக்காளி, பூன் ம் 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 நெனப்பு வந்துருச்சு.
பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை. ஐயோ, இன்னும் ஒண்ணு இருக்கு. ஐயோ, அது பேர் என்ன?
வேற என்ன அம்மா போட்டேன்?
ஐயோ, இன்னும் ஒண்ணு இருக்கு, அது பேர் என்ன?
இன்னும் என்னது?
மறந்து போச்சு.
ஆ சரி, யோசிங்க யோசிங்க.
புளி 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 புளி.
புளியா? ஆ சூப்பர் தங்க. சரி, இனிமேல் நீயே சட்னி அரைச்சிரு.
சரி.
இந்த எல்லா இன்கிரீடியன்ஸும் கரெக்டாக சொல்றீல்ல?
ஆ,
இனிமேல் நீயே சட்னி அரைச்சிரு, சரியா?
சரி.
அம்மாவுக்கு ஒரு வேலை மிச்சமாயிரும். ஆ அப்புறம் இந்த மாவை யார் கலக்கி வச்சா?
ம். நானு.
ஏ சூப்பர் தாங்க. அக்காவோட நீ தான் சமையல்ல வந்து இன்ட்ரெஸ்டா வர. ஆ ஏன் தங்க?
ம். ஆமா.
சரி சாமி. சரி, அம்மாவுக்கு மாதிரி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருங்க.
சரி.
சரி, இன்னைக்கு ஏன் நீ தூங்காம இப்போ எயிட் தேர்ட்டி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கிற?
ஏன்னா அப்பா ஏதாச்சும் வாங்கிட்டு வராங்க.
சாப்பிடலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க. சரி, அப்பா எதுவும் வாங்கிட்டு வரலையா சொல்லிட்டாங்க.
ஆ, பொய் சொல்றேன். பொய் சொல்றேன்.
இல்ல இல்ல வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டாங்க, என்கிட்ட ஃபோன்ல சொல்லிட்டாங்க.
ஆ, பொய் சொல்ற.
நான் வாங்கிட்டு வரல.
நீ பொய் சொல்ற.
ம் ம் சும்மா சும்மா சொன்ன வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க.
நீ
மற்ற நாள்லாம் ஸ்கூல் நாள்லாம் ஹோம்ஒர்க் பண்ணாமே தூங்கிடுவாங்க. ருத்ரலட்சுமின்னு சொல்லி ஹாய் சொல்லியிருக்காங்க. அபி ஹாய் சொல்லு.
ஹாய்.
Hi sister. மற்ற நாள்லாம் வந்து மேடம் சீக்கிரமாக தூங்கிடுவாங்க. நாளைக்கு சண்டே ஸ்கூல் லீவுன்ட்டு இன்னைக்கு மட்டும் தூக்கம் வரல. ஏன் பி தூக்கம் வரல தானே உனக்கு?
ஆமா.
மற்ற நாள் ஹோம்ஒர்க் பண்ண சொன்னா தூக்கம் வருதுமா அப்படின்ட்டு தூங்கிடுவேன். ம் சரி தாங்க. ஏய் நல்லா சூப்பராக வதக்குறடா. நான் அம்மா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ம் எங்கள் வீட்டில் எங்கள் அபி வந்து தக்காளி சட்னி ரெடி பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், மாவு வந்து கலக்கி வச்சுருக்குறாங்க. தோசை மாவு, அப்புறம் காலையில் வச்ச சாப்பாடு. ஐயோ இது என்னது கை முட்டுது.
சாப்பாடு தான்.
சாப்பாடுடா, என்னடா இதாக இருக்குது? துணி எடு சாமி.
அம்மா நல்லா தக்காளி நல்லா போய் சாஃப்டா இருந்துச்சு.
ஆ
தக்காளி தக்காளி சாஃப்டா.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும் இரு. இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். நீ எல்லாத்தையும் நசுக்கி நசுக்கி விட்ற. ஐயப்பா, சீக்கிரம் ரெடி ஆகணுமா? சரி தாங்க. சரி, அம்மா அப்படியே கையை கழுவிட்டு வந்துடுறேன்.
பச்சை மிளகாய் தான் ஃபர்ஸ்டே குத்திடுச்சு.
ம்
அது என்ன சாஃப்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், சீக்கிரம் சாஃப்ட் ஆயிரும்.
புதினா துக்குல இருக்கு.
அந்த துணி எடு.
துணியா
இந்த இது என்னமோ தெரியல ஒட்டிச்சு. ம் வந்து காலையில் வச்ச சாப்பாடு கொஞ்சம் பேலன்ஸ் கிடக்கு.
துணி
அப்புறம் வந்து உப்பு பருப்பு காலைல செஞ்சதம்மா, அது வந்து பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குது.
உப்பு போட்டு
இன்னைக்கு இது துவரம் பருப்பில் செய்வோம்ல அது. நீங்கள் தான் அதெல்லாம் சாப்பிட மாட்டீங்களோட பேர்லாம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இது அப்படியே கிடக்கு காலைல செஞ்சது. அப்புறம் இன்னும் இன்னைக்கு சாட்டர்டே இல்லை, அதனால் கொஞ்சம் மசாலா ஒர்க்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் அதை பார்த்துக்கிட்டு இன்னும் பாத்திரம் வந்து கழுவல. மகியை விளக்க சொன்ன ஸ்கூல்லேருந்து வந்த டிஃபன் பாக்ஸ்லாம் இன்னும் மேடம் கழுவாமையே போட்டு வச்சுருக்காங்க. நானும் எனக்கும் விளக்கத்துக்கு முடியல, டைம் இல்லை. டீ குடிச்ச பாத்திரமும் இருக்குது. மற்ற பாத்திரம்லாம் கொஞ்சம் மதியானமே கழுவி வச்சிட்டேன், அதுதான் இருக்குது. அப்புறம் இப்போ நைட் சாப்பிட்டோம்னா கழுவி வைக்கணும். போதும் சாமி போதும்.
போதுமா?
பா இப்பெல்லாம் கிண்டிக்கிட்டே இருக்கியா? ஐயம்மா ஐயம்மா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ நல்லா வேலை செய்யறதுக்கு நல்லா இருக்கா? சரி, டெய்லி அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிடு.
நல்லா.
ஆ சரியா?
ஆ, ஆ, சரி சரி
டெய்லியும் பண்ணணும், ஒரு நாள் மட்டும் பண்ணிட்டு விடக்கூடாது.
சரி.
சரி, டெய்லி நீ என்னென்ன வேலை பண்ணுவ சொல்லு. அம்மாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணி கொடுப்பீங்க சொல்லுங்க, ஆடாமல் சொல்லுங்க. தூக்கம் வந்துருச்சு, அப்படியே சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு.
சமையல் வேலை செஞ்சு கொடுப்பேன்.
ஆ அப்புறம் வேற என்ன?
பாத்திர கள்ளி கழுப்பேன்.
இப்போ பாத்திரம் விளக்கி கொடுப்பீங்க. Super super.
துணி எடுத்து தருவேன்.
ஆ அப்புறம் வேற என்ன?
கூட்டுவேன்.
ஆ கூட்டுவ.
துணி தைப்பேன்.
சப்பா இத்தனை வேலை. ஆ துணி துவைச்சிருவ. Super super. ம்
அவ்வளவுதான்.
அவ்வளோதானா? சரி தங்கம். இல்லை சின்ன சின்னதாக பண்ணி கொடுத்தீங்கனாவே போதும். ம் நல்ல பிள்ளை அபி. படிக்கிறது எப்படி படிப்பீங்க?
சூப்பரா போய்ப்பேன்.
சூப்பராக படிப்பீங்களா? இந்த டைம் எக்ஸாம் வந்து எவ்வளோ சூப்பராக பண்ண போறீங்க?
மா மேமே எயிட்டி போட்டு எயிட்டி எடுத்தா இங்கிலீஷ் மேம் சொன்னாங்க, எயிட்டி போட்டு எயிட்டி எடுத்தா ஒரு கிஃப்ட் தரேன்னு சொன்னாங்க.
ஆ ம் ம் கீழே விழுந்துடாத, பார்த்து நில்லு. நீ இல்லைன்னா உட்காந்துக்கோ நீனு.
கிஃப்ட் கிஃப்ட் தரேன்னு சொன்னாங்க மேம்.
எது எயிட்டி எபோ எயிட்டி எடுத்தாவா?
ஆமா.
ஆ super super.
ஆனா ஏ ஆ எடுத்துருவேன்.
எடுத்துருவீங்களா? நல்லா படிச்சிருவீங்களா இந்த டைமு? சரி தாங்க, சரி நல்லா படிங்க.
ஆ அம்மா இங்க ஃபைவ்னு போட்டிருக்கு.
எங்கே போட்டிருக்கு ஃபைவு?
இங்க
ஆமாடா.
ஃபைவ்.
சரி, நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சான்னு பாருங்க.
இரு பார்க்கறேன்.
சூடு அப்படியே அப்படியே கரண்டி வச்சுட்டு வந்தீங்கன்னா சூடு சூடு ஏறிடும் கரண்டிக்கு. மரக்கரண்டினா சூடு ஏறாது, இந்த கரண்டினா சூடு ஏறிடும்.
இங்க இருக்கிறேன்.
இப்போ சுடுதா? ஆ எடு எடு.
இல்ல இங்க.
இந்த பிளேட் எடுத்து இப்படி வச்சுக்கோ. இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா கலரத்துக்கு ஈஸியாக இருக்கும். சரி, ஒரு கலர் கலர் விட்டு பார்க்கலாம். ஐயோ போதும் சாமி, ஆஃப் பண்ணிடலாம்டா, அடி பிடிக்குது. சரி, ஆஃப் பண்ணிட்டுமாம்மா?
எப்படி? ஆ
ஏ பாப்பா சூப்பராக சட்னி இன்னைக்கு ரெடி பண்ணிட்டாடா. இன்னைக்கு அப்பாட்ட சொல்லலாம்.
ஆ நானு
இன்னைக்கு யார் சட்னி ரெடி பண்ணா? சரி அப்பாட்ட சொல்லிடுறியா? சரி தங்கம், சரி ரெடி பட்டு.
இந்த இந்த ரைட்டா லெஃப்டா?
ம் அந்த side, right side, right side.
அது எனக்கு ரைட் சைடு, இந்த சைடு எனக்கு இதான் ரைட் சைடு.
ம் ஆமாம், அந்த சைடு தான். வா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஃப் ஆயிடுச்சு. சரி கொஞ்ச நேரம் ஆறட்டும். இது அம்மா எடுத்து தானே வச்சிருக்கோம்னா ஆறட்டும். அப்புறமேல் நம்ம சட்னி வந்து அரைச்சிக்கலாம். ஓகேவா?
அதுக்கு அந்த துணி இதோ இந்த
ம் அது இது நான் வந்து எடுத்து வைக்கிறேன். உனக்கு சூடு இதாக இருக்கும், நீ எடுக்கக்கூடாது.
சரி இந்த இருக்கட்டும்.
ம் சூடாக இருக்கும். இரு அம்மா வந்து எடுத்து வைக்கிறேன். இனிமேல் தான் அதெல்லாம் வாஷ் பண்ணி வைக்கணும். இந்த மசாலா வேறு கொஞ்சம் போட வேண்டியது இருக்குது.
அம்மா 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 கேலண்டர் காமிக்கல கேலண்டர்.
என்ன தங்கம்? ஆ சரிடா சரி. இது மசாலா வேறு அப்படி அப்படியே கிடக்கு, எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். தில்லைட் போட்டு விடு சாமி.
ம் சூப்பர் தங்கம்.
இங்க பாருங்க ஸ்டிக்கர்ஸ்.
அதெல்லாம் பேக் பண்ணணும். ஆ அபி வந்து காமிக்கிறா, இங்கே பாருங்க எங்களோட ஸ்டிக்கர். ஓகே ஓகே, ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். இது வந்து இன்னும் ஸ்டிக்கர் ஒட்டணும், இன்னும் அது வந்து பேக் பண்ணணும்.
ஆனா மறுபடியும் காமிக்கிறேன். இதுதான் வந்து ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்கு.
சனிக்கிழமைனா கொஞ்சம் இப்படி தான் இருக்கும்.
இதுதான் வந்து ஸ்டிக்கர்ஸ் இருக்கு.
ம் ஸ்டிக்கர்ஸ்லாம் வச்சுருக்கோம், பேக் பண்ணி வைக்கணும்.
இதான் வந்து சும்மா
ம் அபி உங்கள்கிட்ட காமிக்கிறாளாம்.
இதான் டேப்பு.
ம் ம் அது டேப், இதான் டேப்பா?
இதான் வந்து சும்மா என்னது டேப்பு. இது ஸ்டிக்கரு.
ஆ ஆ
இது என்னது?
அது பண்டில் கவரு.
ஆ பண்டில் கவரு எல்லாம் இருக்கு.
ம்
அதுக்கு அனுப்ப என் ஸ்கூல்.
ஆ உன் ஸ்கூல் பேக் தான் அப்புறம் வந்ததுலேருந்து இங்கேயே தானே கிடக்குது.
நான் தான்
ஆ அபியோட ஸ்கூல் பேகு. சரி காமிச்சிட்டியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காமிச்சிட்டிங்களா? சரி, இனிமேல் தான் ஒர்க்கை முடிக்கணும். இவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான். என்ன சாமி? ம் ம் அபியோட ஐடி கார்டு காமிக்கணுமா? ஐடி கார்டு. சரி தாங்க, இந்த தங்கம் வச்சுருக்காங்க.
சரிம்மா.
இனிமேல் தான் வந்து பேக் பண்ணிட்டு பாப்பாங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பேக் பண்ணி வச்சுட்டு நான் தூங்கணும். உங்கள் வீட்டிலலாம் என்ன டின்னர் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தங்கம் இந்த துணியும் எடுக்காதடா, வேறு வேறு கிளாத்து வச்சுருக்கேன் பாரம்மா, அதை எடுத்துக்கோ.
அப்புறம்
இது வந்து இது ரொம்ப இதாக இருக்கும், இதெல்லாம் எடுக்கக்கூடாது.
வேற இல்லையா?
அந்த குட்டி டவல் பாரு, வெள்ளை வெள்ளை சிகப்பு போட்டுருக்கும் பாரு, அதை எடுத்துக்கோ.
இது மட்டும் இதுவா?
ஆமாம் அது இல்லைடா. சரி அம்மா வந்து எடுத்துக்கிறாரு. உங்கள் வீட்டில் நைட்டு டின்னர் என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி நைட் வந்து தோசை தான்.
எப்பயுமே தோசை தான்.
ஏன் எப்போவுமே தோசை தான்.
அப்பப்பதான் இட்லி இட்லி.
ச இட்லி இட்லி டெய்லியும் நான் கூட சுடுறேன், நீ சாப்பிட்றியா டெய்லியும்?
ஆஹா மேம்.
சப்பாத்தி டெய்லியும் செய்கிறேன், நீ சாப்பிட்றியா?
ஆ சரி,
ஆ நீ சாப்பிடு. உங்கள் அக்கா?
சாப்பிட மாட்டா. அப்பனா அக்காக்கு மட்டும் பூரி செய்றியா?
ஆ அக்காவுக்கு பூரியா?
ம்
சரி, உங்கள் அக்காவுக்கு ஒன்று, ஆ உனக்கு ஒன்று, உங்கள் அப்பாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று.
எனக்கு ஒண்ணு. ஆ உனக்கு ஒண்ணு.
எல்லாத்துக்கும் நாலு பேருக்கு நான் நாலு நாலு விதமாக செஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ நீ தான் குக்கி,
சரியா? இந்த ச கிச்சனை விட்டு வெளியிலேயே போக தேவையில்ல.
நான் தான் குக், நீ தான் வந்து குக், நீ தான் வந்து எல்லாத்துக்குமே குக்கு குக் பண்ணி செய்து தர.
கீழே விழுந்துடாத நீனு.
நீ தான் எல்லாத்துக்குமே குக்.
ம் சரி, நான் மட்டும் ஏன் செய்யணும்? நீங்கள் செய்யலாமே.
ஏன்னா நீ தான் குக் பண்ற, நாங்க குக் பண்ணல.
நீங்களும் பண்ணலாமே.
ஆஹா, பாய்ஸ் பண்ணக்கூடாது, கேர்ள்ஸ்னா சின்ன குழந்தைங்களும் சுத்தும்.
கேட்டால் இல்லைன்னா நீ தான் அம் ம். இப்போ எப்படி பண்ணீங்க சுடாம?
நீ ஒரு நாள் ஏன்டா நீ நீ அந்த சப்பாத்தி தேக்கிற அந்த அந்த அது என்ன அந்த குச்சி இருக்குல்ல, அது அடியில அது அடியில போயிடுச்சுன்னு நீ உனக்கு அப்பயே யோசிச்சு எடுத்துக்கோ.
கேட்டா நீ தான் அம்மா அப்படின்னு சொல்லிடுவா. ம். ம்.
நீ தான் உனக்கு தெரியாம நீ இப்படியே எடுத்த உனக்கு இப்படி ஃபுல்லா ஆயிடுச்சு.
ஆ
அதுக்கு தான் இந்த இந்த ரெண்டு இடத்துல வச்சிருந்தா ரெண்டு கிளாஸ்ல இப்படி எடுத்து ஈஸி.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி, அது கூட தெரியாமல் அவசரப்பட்டு எடுத்தேன். இப்போ கையில் அது என்னமோ
அதுக்கு தான் யோசிச்சு சொல்லணும்.
யோசிச்சு செய்யணுமா?
அம்மா இப்போ கையை காமி.
இங்கே பாரு, என் கையை பாருங்க. ம்.
என் கையும் ஓ கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் தான்
அந்த ஆ, அந்த மார்க் வந்து இப்போ ஒரு வருஷம் பக்கம் இருக்கும், போகவே இல்லை, அப்படியே இருக்கு.
ஃபர்ஸ்ட்
ஏன் தங்க? சரி சரி சரி.
நீ பண்ண வேலையாதான் அதனாலதான் போல.
ஐயோப்பா, நான் பண்ண வேலை. ம் சரி தாங்க. விழுந்துருவேன், அதெல்லாம் எடுக்கக்கூடாது அபி, விழுந்துருவேன். நீ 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 உட்காந்துக்க, கீழே உட்காரு ஃபஸ்ட்டு.
நான் உழுமாட்டேன். சரி.
நின்றுட்டுலாம் இருக்கக்கூடாது. அடுப்படியில் வந்து இங்கே பாரு, அடுப்படிட்டு வந்து அடுப்பு ஆனில் இருக்கிறப்ப இது மேலே ஏறி நிற்கக்கூடாது, சரியா?
ம்
அம்மா இப்போ பக்கத்தில் இருக்காங்காட்டி ஓகே. ம்.
ஆ
அம்மா இல்லாதப்ப இப்படிலாம் வந்து ஏறி நிற்கக்கூடாது, அடுப்பு ஆனில் இருக்கப்பலாம்.
சரிம்மா சரிம்மா.
ம் சரியா?
ம்
ம் தொடக்கூடாது. சுச்சு.
ஏன் ஏன் எது இருந்துச்சா? ஆ
அப்படி இல்லை தங்கம், அதெல்லாம் எடுத்தோம்னா கையில் ஏதாவது பட்டுரும்.
ஓ
ம் சரியா? இரு, நானும் ஃபைனலாக ஒரு டைம் கிளறி பார்க்குறேன் என் மகன் எந்த அளவுக்கு செஞ்சுருக்கான்ட்டு.
சரிம்மா.
ஓகே சாமி.
சூப்பரா.
ம் சூப்பர்டி சூப்பர்டி பட்டு, சூப்பர்டி செல்லம். சரி, என்ன படிச்சுட்டு சொன்னாங்க? மண்டே என்ன எக்ஸாம்?
Maths exam.
Maths. ம். என்ன லேப் ஆக்டிவிட்டிலாம் படிச்சுட்டு சொன்னாங்களா?
லேப் ஆக்டிவிட்டில கண்
ம். மேக்ஸு லேப் ஆக்டிவிட்டி அன்னைக்கு படிச்சிங்களே என்னவோ?
அது இல்ல அம்மா, அது இல்லம்மா, அது இல்ல, அது இல்ல.
ம்.
வால்யூம் ஒன்னு ஒன்னு அந்த புக்கை வந்து மேக்ஸ் எக்ஸாம் அப்போ எடுத்துக்கணும்.
வால்யூம். ம். ஓ சரி சரி. ரிவிஷன் கொடுத்துட்டு தானே வைப்பாங்க எக்ஸாமு?
வால்யூம் ஒன்.
இல்லை டைரெக்டாக காலையிலே எக்ஸாம் வச்சுருவாங்களா?
ஆமா தெரியல எனக்கு அது.
ரிவிஷன் கொடுத்தாங்கன்னா உனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் அபி படிச்சுக்குவே டக் டக்குன்னு.
ம்
சரி தாங்க. சரி, நாளைக்கு காலையில் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்துட்டு சாயங்காலம் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிடுங்க. ம் ம் சரி தாங்க.
காலையில இல்ல மத்தியானம் ரிவிஷன், ஆ சாயங்காலம் ரிவிஷன் வச்சுக்கிறேன்.
ம்
எனக்கு மேக்ஸ்
ம் சரி.
அப்போனா ரெண்டு காலையில மத்தியானம் ஃப்ரீயாக இருக்கலாம்,
ஐயப்பா, விளையாண்டுட்டு
ஜாலியாக இருக்கலாம்.
அப்புறம் நைட்டு ஏழு மணிக்கு உட்காந்துட்டு நான் படிக்கல படிக்கல அப்படின்ட்டு அழுவுறதுக்கு ஐடியா பண்ணுறேன் இப்போவே. ஆ, நாளைக்கு நைட்டு ஏழு மணிக்கு அழுவுறதுக்கு இப்போவே ஐடியா பண்ணுறேன்.
இல்லை
காலையிலேயே முடிச்சிடுறீங்க படிக்கிற வேலையை.
ஆஹா, நான் சாயங்காலம் தான் முடிப்பேன்.
ஏன்? ம்.
மேக்ஸ் படிக்க.
ம் ம் சரி தங்க. ம் சரி, நம்ம சட்னி ஆறி இருக்கும்.
அம்மா அம்மா அது காமிக்கல.
ஆ என்ன சாமி? ஆ அது காமிச்சேன்டா.
இதான் மீன்
நம்ம வியூவர்ஸ்லாம் டெய்லியும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. நம்ம மணி பிளான்ட்டை கொஞ்சம் க்ரோ ஆயிருக்கு. இங்கே பாரு, புது லீஃப் வந்திருக்கு.
புது லீஃப் எங்க?
ஆமாம், இங்கே பாரு, நீ பார்க்கலையா? இங்கே பாரு குட்டி லீஃபு.
பண்ணிக்க வந்துட்டு.
ம் வர்ணிகா மாதிரி குட்டி லீஃபு வந்திருக்கு. கொஞ்சம் க்ரோ ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் வளரவே வளராது, இப்போ ரொம்ப லேட்டு. ஆனால் இப்போ வந்து வளர்ந்துச்சு. இங்கே பாருங்க, வேர் வந்து இப்போ தான் பிடிச்சிருக்கு.
அண்ணா இப்ப குட்டி ஒன்று ஒன்று இருக்குல்ல அம்மா, யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ம் எங்க வெளில கூப்பிட்றாங்களா?
போய் கூப்பிட்டு பாக்கட்டா?
சரி பார்த்துட்டு வா போய் யாருன்ட்டு. கொஞ்சம் சட்னி வந்து ஆறிடுச்சு, நான் அம்மா அரைச்சி தோசையை ஊற்றுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தோசை ஊற்ற போகிறோம்.
யாரும் கூப்பிடலமா, கேட்ட மாதிரி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
சரி தங்கம், சரி. சாட்டர்டே நீங்களாம் என்ன பிஸியாக இருக்கீங்களா? என்ன ஆச்சு?
கொட்டாய் வருது.
பள்ளி கொட்டாய் வருதா? நான் கூட பள்ளியை தான் ஆன்னு வாய்ப்பு வந்து பார்த்துட்டு இருக்கேன்னு நினச்சேன்.
நான் தான் அந்த பையன் வருது.
நீ தான் அப்பா வர வரைக்கும் முழிச்சிருக்குன்னு சொன்னீங்க.
நான் சும்மா கொட்டாய் விட்டேன்.
தூக்கம் வந்தால் தூங்கிடு.
ம் நான் தூங்க மாட்டேன்பா, நான் தூங்கவே மாட்டேன்.
அது எப்படி அப்படி லீவுனா மட்டும் உனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது?
அதை எனக்கு ஏன்னா அப்பதான் ஜாலியா இருக்கும்.
ம்
ஸ்கூல்னா ஸ்கூலுக்கு போயிட்டே இருக்கணும், அதான் விஷயம்.
ம் ஆனால் உங்களுக்கெல்லாம் பரவாயில்ல, நாங்கள் படித்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
உங்களுக்குலாம் ரெஸ்ட் ரூம் அங்க போகணும், எங்க ரெஸ்ட் ரூம் பக்கத்துலயே இருக்கு.
ஆ ஆ ஆமாடா, எங்கள் ஸ்கூல்லலாம் இங்கேருந்து அங்கே வரைக்கும் நடந்து போகணும்.
அதுவும் ஒரு நிமிஷத்துல.
அதுக்குள்ளே பெல் அடிச்சிருவாங்களோ, டக்கு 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 டக்குன்னு ஓடி துடியாருவோம். தோசையா சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க.
ரெஸ்ட் ரூமுக்குன்னு ஒரு பெல் இருக்கா?
ஆமாங்க, எங்கள் வீட்டில் தோசை தான்.
அம்மா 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 அம்மா
இனிமேல் தான் ஊற்றணும். பாப்பாங்களுக்கு நாளைக்கு லீவு தானே, சண்டே தானே, அதனால் லேட்டாக ஊற்றலான்ட்டு. என்னம்மா லேட்டாக ஊற்றலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இதே
இல்லைன்னா செவன் தேர்ட்டிக்கெலாம் முடிஞ்சிடும். தக்காளி சட்னி.
ஒரு ரெஸ்ட் ரூமுக்கும் பெல் இருக்கா?
ஆ
ரெஸ்ட் ரூமுக்கு முடிஞ்சோடனே பெல் இருக்கா?
ஆமாம், இது ஃபஸ்ட்டு பெல் அடிப்பாங்க. அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு முடிகிற டைமில் டைம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு பெல் அடிப்பாங்க.
அதுக்குள்ள நீங்க கிளாஸ்க்குள்ள வந்துருக்கணும்.
ஆமாம், அதுக்குள்ளே கிளாஸ்க்குள்ளே வந்துடுவோம் நாங்கள். அப்படி இல்லைன்னா மிஸ் அப்புறம் திட்டுவாங்கல்ல, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம், ஏன் லேட் ஆயிடுச்சு அப்படி திட்டுவாங்கல்ல.
அம்மா அவ்வளோ தூரம் நடக்கணும், நான் எதுக்கு வந்துருக்கணும்?
அதுக்குள்ளே இல்லை இல்லை, நாங்கள் ஸ்பீடாக போயிட்டு வந்துடுவோம்.
இங்க பாரு, இங்க ஸ்கூல் இருக்கு, இங்க ஸ்கூல் இருக்கு.
ம்
இது வரைக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் ஒரு ரவுண்டு சுத்தி தான் ரெஸ்ட் ரூம்க்கே வரணும்.
சுல்தான் அப்படிங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. லைக் சிக்ஸ் அக்கா. Okay, thank you. உங்கள் பொண்ணு கருத்தாக பேசுகிறாங்க. ஆமாங்க, வாய் ரொம்ப பேசுவாங்க. ஆனால் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டியாக இருப்பாங்க. இங்கே வந்தால் தான் வாய் பேசுவாங்க. ஸ்கூலில் அவ்வளோ ஒரு அமைதியாக இருப்பாங்க.
ஏன்னா ஸ்கூல்லனா
ஏன் நீ ஸ்கூலில் வாய் பேச மாட்டே, அப்படியே நல்ல பிள்ளைய மெயின்டைன் பண்ணுற?
ஏன்னா மேம் அங்க இருக்காங்க. நீ வந்து ஒரு அதென்ன ஆ அம்மா அம்மா வந்து டியூஷன் மேம், தான்.
ம் ம் ஆ அம்மா தானே. ஓ அ ப அம்மா வந்து டியூஷன் மேமு.
என் ஃப்ரெண்டு பரத்வாஜ் அவனோட அம்மா வந்து என்னோட அம்மா டியூஷன்ல தான்.
ம். ம். ம்.
அதனால மௌனிஷ் வந்து டியூஷன் படிக்கிறான்.
ஓஹோ! ஓ பரத்வாஜ் அம்மா கிட்ட மௌனிஷ் படிக்கிறானா?
ஆ அதே ஆமா, அதனா பரத்வாஜும் சஷ்மிதாவும் அமிர்த மேம் வாங்குறாங்க. அமிர்த Ma'am tuition.
ஓஹோ! U K G ma'am, class ma'am.
ம் ஆனா பேரண்ட்ஸ் சைன் வாங்காம ஒரு பரத்வாஜும் சஷ்மிதாவும் அமிர்தா மேம் சைன் வாங்குறாங்க.
சரி தங்கம். ம். சரி, சரி.
அமிர்த மேம் சைன் போட்டேன். இப்படி இ டாட் இ டாட் இப்படி போட்டு இப்படி அதான்.
ஓ! ஹோம்வொர்க் முடிச்சுட்டாங்கன்ட்டு. நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க அது அமிர்தா மேம் சைன்னு? உ நீங்க போன வருஷம் உங்க கிளாஸ் மிஸ். இந்த வருஷம் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஆ இந்த வருஷமா நான் நம்மளோட என்னோட பழைய நோட்ல பார்த்தேன்னா இந்த சீனும் அந்த சீனும் சேமா இருக்கு.
ம். ம்.
அப்போ அமிர்தா மேம் சீன் தான் இருக்கு. அப்பயே கண்டுபிடிச்சிட்டேன்.
ஐயப்பா! அ. அந்த பசங்க சொல்லலையா? பிள்ளைங்க சொல்லலையா?
ம்ஹும்.
சரி தங்கம்.
நான் தான் நானே தான்
ஐயப்பா! நீயே அறிவாளியா கண்டுபிடிச்சிட்டியா?
போட்டுட்டு நான்
சரி மேம பார்த்தா பேசுறியே இல்லையா அமிர்தா மேம?
அமிர்தா மேம் அமிர்தா மேம் இப்போ இங்கே எங்கள் ஸ்கூல்ல இல்லவே இல்லை.
ம். இல்லையா?
ஆஹா போயிட்டு ஆஹா போயிட்டாங்க.
வரதில்லையா மேமு? அப்படியா? இந்த வருஷம் வரவே இல்லையா?
ஆஹா இது மேக்ஸ் மேமே நான் ரெஸ்ட் ரூம் போனோமா, மேக்ஸ் மேமே எங்களுக்கு க்ளீன் பண்ணிட்டு போனாங்க.
சரி தங்கம் சரி. ஐயப்பா! சரி, சரி.
இன்னொன்று நான் மௌனிஷ் மட்டும் மேம் கிஃப்ட் கொடுத்தா, நானும் மேம் கிஃப்ட் கொடுத்தேன்னா மேம் தேங்க்யூன்னு சொன்னாங்க.
ம். ம். சூப்பர் தங்கம் சூப்பர்.
லக்ஷ்மி
ஆ. எங்க ஓ லக்ஷ்மி படிக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். நாளைக்கு லைவ் வரலாம். நாங்கள் தோசை ஊற்றுறோம்.
பாய்.
எங்கள் அபி அபின்னு தூங்க மாட்டாங்க, லேட்டாக தான் தூங்குவாங்க. ஏன் அபி?
அதுக்கு லைவ் போடுறாங்க.
ஓ ஓகே பாய். பாய் சொல்லிடு, குட் நைட் சொல்லிடு எல்லாத்துக்கும்.
பாய், குட் நைட்.
குட் நைட் சொல்லிடு. Good night. Okay friends bye. நாளைக்கு லைவ் வரலாம்.